துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் நகரத்தில் போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்துவதற்காக மேற்கொள்ளும் விரிவான திட்டத்தோட ஒரு பகுதியாக மாறுபட்ட சாலை கட்டண விலை மற்றும் மாறுபட்ட பார்க்கிங் கட்டண கொள்கைகளை செயல்படுத்த போவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டமானது ஜனவரி மாத இறுதியில் தொடங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாறுபட்ட சாலை சுங்க கட்டண முறையின் கீழே ஷேக் சையத் சாலையோட அதிகாலை 1 மணி முதல் அதிகாலை 6 மணி வரை சாலிகேட் வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டிகளுக்கு கட்டணம் இல்லாத இலவச பயணம் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வார நாட்களில் காலை 6 முதல் 10 மணி வரை பீக் ஹவர்ஸ்லையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை பீக் ஹவர்ஸ்லையும் டோல் கட்டணம் 6 திர்ஹம்ஸாக இருக்குமா. அதுவே வாகன நெரிசல் இல்லாத நேரத்தில், அதாவது காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரையிலையும், இரவு 8 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரையிலையும் சாலிக் கேட் வழியாக பயணிக்கிறவங்களுக்கு கட்டணம் 4 திர்ஹம்ஸாக இருக்குமா. அதே மாதிரி பொது விடுமுறை, முக்கிய நிகழ்வு தவிர்த்து மற்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் நாள் முழுவதும் கட்டணம் 4 திர்ஹம்ஸாகவும், அதிகாலை 1 மணி முதல் காலை 6 மணி வரை இலவசமாகவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சாலை கட்டணத்தை மாதிரியே மார்ச் 2025 இறுதிக்குள்ள மாறுபட்ட பார்க்கிங் கொள்கையையும் தொடங்க போகிறாங்க. அதுபடி பிரீமியம் பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு 6 திர்ஹம்ஸும், காலையில் 8 மணி முதல் 10 மணி வரை பீக் ஹவர்ஸ் மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை பீக் ஹவர்ஸ்லையும் பொது கட்டண பார்க்கிங் இடங்களுக்கு ஒரு மணி நேரத்திற்கு 4 திர்ஹம்ஸும் வசூலிக்க போகிறாங்க. காலையில் 10 மணி முதல் மாலை 4 மணி வரை, இரவு 8 மணி முதல் இரவு 10 மணி வரை நெரிசல் இல்லாத இடங்களில் கட்டணங்கள் மாறாமல் இருக்கும். அதே சமயம் இரவு 10 மணி முதல் காலை 8 மணி வரை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நாள் முழுவதுமே பார்க்கிங் இலவசமாக இருக்கும். இதுவே ஏதாவது ஸ்பெஷல் டே, முக்கிய நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய மண்டலங்களுக்கு அருகில் பொது கட்டண பார்க்கிங் ஒரு மணி நேரத்திற்கு 25 திர்ஹம்ஸ் கட்டணமாக இருக்கும். மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.